யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியை பிறப்பிடமாகவும் கொய்யாத்தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதம் அரியநாயகம் அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுதம் ராணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ரத்னம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பரிமளா அவர்களின் அன்பு கணவரும், யூஜினி அவர்களின் அன்பு தந்தையும், மதனதீவன் அவர்களின் அன்பு மாமனாரும், விகாஷா, நிஷித் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான ராசநாயகம், செல்வநாயகம் கடவுள், குணநாயகம் குணம் மற்றும் பிரேமச்சந்திரன், உதயகுமார், கமலாதேவி, சுசிலாதேவி, நாகேஸ்வரி தேவி, சுலோஜனாதேவி பேபி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான பாக்கியராஜா, குணசேகரம் மற்றும் சந்திரசேகரம், சிவராசா, பிரான்சிஸ்கா ரஞ்சி, ஜெஸ்ஸி, காலம் சென்ற ருக்மணி மற்றும் யோகம்மா, ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அல்போன்ஸ் காலம் சென்ற தெய்வேந்திரன் ஆகியோரின் சகலனும், சசிகலா, சசிகரன் ராஜா, சசிதரன் கண்ணன், தணிகை குமரன் குமரன், கஜன், பிரதீப், தினேஷ்குமார், பிரசாந்த், பிரதாப், பிரியங்கா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பிராங்க்லின், ரொனால்டு, ஆனால்டு, விதுஷன், ஷோபி, அர்ச்சனா ஆகியோரின் பெரிய தந்தையும், டீலியா, டினோத் ஆகியோரின் சிறிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.